அனைவருக்கும் வணக்கம். Cano crystals river அப்படின்னா என்னன்னு தெரியுமா? Cano crystals அப்படின்னா வானவில் ஆறு. ஆறு என்றது நம் நினைவிற்கு வரக்கூடியது வளைந்து ஓடக்கூடிய ஒரு நீர்நிலை தான். ஆறுகளில் என்ன வித்தியாசமாக இருந்துவிடப் போகிறது என்று நினைப்பவர்கள் cano crystals ஆற்றை பற்றி கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். தென் அமெரிக்காவில் உள்ள கொலம்பியாவில் அமைந்துள்ள ஆறான cano crystals ஆற்றை வானவில் ஆறு என்று சொன்னால் நம்புவீர்களா? வானவில்லை போல பல நிறங்களில் காட்சி தரும் இந்த ஆறு பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருக்கும். Cano crystals ஆற்றை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு மாடு மேய்க்கும் விவசாயிகளே கண்டுபிடித்தனர். இதை ஐந்து நிற ஆறு என்றே அழைப்பார்கள். மற்ற மாதங்களில் சாதாரண ஆறு போலவே காட்சி தரும் cano crystals ஆறு ஜூலை முதல் நவம்பர் மாதத்தில் மஞ்சள், பச்சை, நீலம், கருப்பு, சிவப்பு ஆகிய நிறங்களில் காட்சியளிக்கும். அதுவும் சிவப்பு நிறம் உருவாவது ரைன்கொலாசிஸ் கிளேவிஜெரா என்னும் ஆற்று படுக்கையில் வாழும் செடியே காரணமாகும். சமீப காலமாக இந்த ஆறு சுற்றுலா தலமாக மாறி வருகிறது. ரெண்டாயிரத்தி பதினாறில் மட்டுமே இந்த ஆற்றை பார்வையிட பதினாறாயிரம் சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. வேகமாக ஓடக்கூடிய இந்த ஆற்றில் நிறைய நீரூற்றும் சிறு நீர்நிலைகளும் அமைந்துள்ளது. Cano crystals ஆறு சொர்க்கத்திலிருந்து தப்பித்து பூமிக்கு வந்ததாக கதை சொல்லப்படுகிறது. இந்த ஆறு இயற்கையின் அதிசயம் என்று சொல்லலாம். இந்த ஆற்றில் இருக்கும் பாறைகள் எல்லாம் ஒன்று புள்ளி எட்டு பில்லியன் வருடம் பழமையானது என்றும் கூறுகிறார்கள். இந்த ஆற்றில் குளிப்பதற்கு சுற்றுலா பயணிகளுக்கு அனுமதி கிடையாது. இந்த ரெயின்போ ஆறு நூறு கிலோமீட்டர் நீளத்தை உடையது. நானூற்றி இருபது விதமான பறவைகளுக்கும் நாற்பத்தி மூணு விதமான ஊரும் பிராணிகளுக்கும் மற்றும் பத்து விலங்குகளுக்கும் வாழும் இடமாக அமைந்துள்ளது. இந்த நதியில் ஊட்டச்சத்துக்கள் இல்லாததால் நிறைய உயிரினம் கஷ்டப்பட்டு வாழ்கிறது. அதனால்தான் இந்த நதி பார்ப்பதற்கு கிறிஸ்டல் கிளியராக உள்ளது. கொலம்பிய அரசாங்கம் இங்கே சுற்றுலா பயணிகளை டூரிஸ்ட் ஏஜென்சி மூலமே அனுமதிக்கும். இந்த நதியை அடைய கப்பல் மற்றும் விமானமே பயன்படுத்தப்படுகிறது. இந்த பகுதியில் நடந்த தீவிரவாத தாக்குதலாலும் சுற்றுச்சூழல் மாசு காரணமாக பல வருடம் இந்த இடம் மூடப்பட்டிருந்தது. மக்களின் முயற்சியின் காரணமாக ரெண்டாயிரத்தி ஒன்பதில் திறக்கப்பட்டது. இப்படிப்பட்ட அதிசய நதி உலகில் இருக்கிறது என்று கேள்விப்படும் போது உண்மையிலேயே ஆச்சரியமாக தாங்க உள்ளது. இது போன்ற அற்புதத்தை வாழ்வில் ஒரு முறையாவது சென்று ரசிக்க வேண்டியது அவசியமாகும். நன்றி, வணக்கம்.